சூப்பரான ஒரு பெருமாள் கோயில் ட்ரிப்பு தான் பார்க்க போகிறோம். பெருமாள் கோயில் ட்ரிப்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா அப்படின்னா சேலத்துலேருந்து காரிப்பட்டி போகிற வழியில் முன்னாடியே அரசன் பால் பண்ணைக்கு முன்னாடியே இந்த கோயில் வந்துடுது. இங்கேருந்து ஹில் ஸ்டேஷன் வியூ வந்து செம்ம பிரமிப்பாகவும் சூப்பராகவும் இருக்குன்னு சொல்லலாம். கீழே வந்து ஒரு அருமையான ஒரு சிற்பம் இருக்குது, அது கருட பகவான் சொல்லிட்டு. கருட பகவான் சிற்பத்துக்கு அடுத்து ஒன் பை ஒன்னாக மேலே போயிட்டே இருந்தோம்னா மேலே ஒரு ஹில்ஸான ஒரு வியூ கிடைக்கும். அந்த வியூவில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேறு போயிட்டு இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கூடிய முடிஞ்சோடனே கும்பாபிஷேகத்துக்கான அடுத்த ஏற்பாடுகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்த்தீங்கன்னா என்டையர் சிட்டிஸே வந்து பார்க்க மாதிரி ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வியூன்னு சொல்லலாம். மேலேருந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரூட்டில் இருக்க வண்டிகள் வாகனங்கள் போகிறது மட்டும் இல்லாமல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் ஒரு நல்ல ஒரு சில்லான ஒரு காற்றுல வந்து ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குதுன்னு சொல்லலாம். இந்த கோயில் வந்து ஏற்கனவே ஒரு கோயில் வந்து பக்கத்துலேயே இருந்திருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் இதை நியூவாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. சூப்பரான ஒரு வியூன்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு ஜேர்னியாகவும் இருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு அமையும். Thank you friends.